வாரம் தம்பி, இந்த வாரம் தம்பிட்டு 100க்கு ஃபோன் போட்டு போலீஸை வர வச்சாச்சு. உடனே எஃப்ஐஆர் போட்டது பரவாயில்ல, எல்லாம் நியூஸுக்கு கொடுத்துட்றாங்க. இந்த தினமலம்னு ஒரு பத்திரிக்கை இருக்கு, அதை அரெஸ்டே பண்ணிட்டேன்னு போடுறீங்க. இதெல்லாம் நியாயமா ஐயா? தினமலம்னு அந்த ஒரு பத்திரிக்கை ஏன்னா இப்படி வன்மம் கேட்குறாங்களோ? எப்போவெல்லாம் இந்த மன்சூர் அலிகான் முன்னேற பண்ணுறானோ, 35 வருஷம் 40 வருஷமா இதான் நடக்குது. இது ஒண்ணுமே இல்லை. 100க்கு ஃபோன் பண்ணா உடனே எஃப்ஐஆர்னா இது என்ன இது? அதை அவங்க யோசிக்கணும். ஆண்டவன் தான் நல்ல புத்தியை கொடுக்கணும். அப்பா போலீஸ் வாரம் தம்பி, வார வார போயிட்டு வாரேன் பாருங்க. ஸ்டேஷன் வாசல்ல பேசலாமா? பேசலாமா? அப்போ கொஞ்சம் அப்படி போயிடுவோமே, ரோடா இருக்கு. ஐயா, வெறும் ஒரு 100க்கு ஒரு கம்ப்ளைண்ட் ஒரு ஆள் பண்ணிட்டா உடனே எஃப்ஐஆர்னா இது என்ன சட்டம் ஒழுங்கு? 100க்கு 100க்கு ஃபோன் பண்ணிட்டா ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கணும், தகராறு பண்ணானான்னு கேட்கணும். நடந்து உங்களுக்கு தெரியும். ஒரு 5-6 வருஷமா மண்ணடியில் ஒரு ஆளுக்கு 35 லட்சம் இடத்த விற்று கொடுத்த பணம், மனைவி பேரில் இருந்த இடம், அதை விற்று ஒரு இடத்துக்கு அக்ரிமெண்ட்டு விற்கிற ஒப்பந்தம் போடுறாரு. 6 மாதத்தில் அது பட்டா இல்லாத லேண்டு எஸ் பிடிக்கல, திருப்பி கேட்டேன். அல்லாவுக்கு பொதுவாக இதை அப்படியே வச்சிருப்பேன்னாரு. அப்போ இருந்து திருப்பி கேட்குறேன். இந்த பாருங்க, இங்கே வடபழனி R8 commissioner ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து 5 வருஷமாக அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு எஃப்ஐஆர் போடலை, ஒரு சிஎஸ்ஆர் காப்பி கூட கொடுக்கல. நான் கோர்ட்டில் போட்டு நான் பணத்தை வாங்கிக்கிறேன்னதுக்கு ஹெல்ப்பே பண்ணலை. இந்த பையன் அப்போ தான் அப்பா கஷ்டப்படுற மாதிரி 2 பொண்ணுகளுக்கு கல்யாணம் இருக்குது, அவனுக்கும் கல்யாணம் இருக்குது, பணம் இல்லைங்கிறாருன்னு போட்டு நான் போய் கேட்குறேன்ப்பான்ட்டு போகிறான். தெருவில் தான் நிற்கிறான். அவர் முன்ன பின்ன பார்த்ததில்லை. இந்த வாரம் தம்பி, இந்த வாரம் தம்பின்ட்டு 100க்கு ஃபோன் போட்டு போலீஸை வர வச்சாச்சு. உடனே எஃப்ஐஆர் போட்டது பரவாயில்ல, எல்லாம் நியூஸுக்கு கொடுத்துட்றாங்க. இந்த தினமலம்னு ஒரு பத்திரிக்கை இருக்கு, அதை அரெஸ்டே பண்ணிட்டேன்னு போடுறீங்க. இதெல்லாம் நியாயமா ஐயா? தினமலம்னு அந்த ஒரு பத்திரிக்கை ஏன்னா இப்படி வன்மம் கேட்குறாங்களோ? எப்போவெல்லாம் இந்த மன்சூர் அலிகான் முன்னேற பண்ணுறானோ, 35 வருஷம் 40 வருஷமா இதான் நடக்குது. ஒரு வீடியோ ஆல்பம் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒரு நல்ல நோக்கத்துக்காக.
அது என்னடான்னா எப்போவெல்லாம் முன்னேறணும் அப்போவெல்லாம் இந்த மாதிரி என்ன அசிங்கப்படுத்துறாங்க. காவலர்களும் நல்லா எல்லாம் இருக்காங்க. இப்போ ஒரு ஐயா இன்ஸ்பெக்டர் பேர் விஜயகாந்த்னாங்க. அவரு முதல்ல உள்ள வந்தவொடனே சொல்றாரு, நான் விஜயகாந்த் என் பேரு, நீ மன்சூர் அலிகான், எனக்கு நீ கட்டுப்படணும், நான் பேச்சு கேட்கணுங்கிறாரு. இப்போ நீங்க தான் இனிமே கேட்கணும். அவன் காமெடி என்னன்னா, அந்த சப் இன்ஸ்பெக்டர்னு நினைக்கிறேன், படிச்சேன் அதுல, அவர் பேர் என்னடான்னா பிரபாகரன். சப் இன்ஸ்பெக்டர் பிரபாகரன். அவங்களாவே வாழ்றாங்க ஈகோவில். ஒரு மன்சூர் அலிகான், நான் வந்து ஏதோ இந்த விஜய், சூர்யா, அஜித் அவ்வளவு சம்பளம் வாங்குற ஒரு வில்லன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. வெளி மாநிலத்திலிருந்து கொண்டாடுறாங்க, அவங்கள வில்லனா போட்டு எடுக்கிறாங்க. சன் டிவியும் எவ்வளவு என்ன போட்டிருக்கு, வில்லன் நடிகர் மன்சூர் அலிகான். ஏன்னா நானா வில்லன், அப்ப நீ யாரு? இல்ல நீங்க எடுக்க ரெட் ஜெயிண்ட் படத்துலயாவது என்ன வில்லனா போடுறீங்களா? இல்ல இந்த தலைவா தலைவியில நான் வில்லனா? இல்ல கூலியில நான் வில்லனா? என்ன வில்லனாவே வச்சிருக்கீங்களேப்பா, முன்னேற விடாம. 98ல அப்ப ஆரம்பிச்சது. நான் கவர்னர் மாளிகைக்கு எதிரில் இன்னும் அந்த பிரச்சனை அப்படியே தான் இருக்கு. ஐ மீன் ஒலிம்பிக்ல அப்ப தகரம் கூட வாங்கல. அப்ப நான் ரொம்பவும் ஆக்டிவா இருந்த நேரம், எல்லா போராட்டத்துக்கும் கலந்துக்குவேன். 35 ரசிகர்களோட போய் முற்றுகையிட போனேன். கவர்னர் மாளிகை போராட்டம், கிரிக்கெட் ஆட போனேன். கைது பண்ணாங்க, உள்ள வச்சுட்டாங்க. சாயந்தர பேப்பர்ல அதாவது விளையாட்டு திடல் இல்லை, இதெல்லாம் இல்லை, இதை ஏற்படுத்துங்க, 6000 மான்கள் எதுக்கு, 650 ஏக்கர் நிலம் எதுக்கு? அப்ப இந்த போன பாரு இப்படி கியா கியாங்க அப்படி அங்கிட்டு போ. காலையில நியூஸ்ல வந்து அந்த பொண்ணு ரிலேஷன்ஷிப் இருந்தாங்க, தவிர்க்க முடியல, நான் ஒன்றும் உத்தமன்னு சொல்லிக்கல. அவங்கள கூப்பிட்டு வந்து ரேப் கேஸ் கொடுக்க வச்சு 11 வருஷம் அலைஞ்சேன். கடைசியில அவங்களுக்கு 2 ஹஸ்பண்ட் இருக்கு. கான்பூர்ல இந்தாப்பா கட்டுன்னு ஒரு புண்ணியவா அனுப்பிச்சு வச்சான். அதுக்கப்புறம் 50 லட்ச ரூபா நஷ்ட ஈடு அந்த பொண்ணு எனக்கு தரணும்னு தீர்ப்பாச்சு. எதுவுமே வரல, ஒரு மனுஷனும் எனக்கு வரல. சொல்றேன், கெடுக்கிறதுக்கு என் பேரு மன்சூர் அலிகான்னா இவன் ஒரு என் இமேஜை வச்சு அவங்க அப்பவே அரெஸ்ட் பண்ணி அவங்கவுங்க. இன்னொன்னு லேண்ட் கிராப்பிங்னு ஒண்ணு எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. எக்மோர்ல ஜாங்கிட்டுன்னு ஒரு ஐஜிஆர் டிஐஜிஆர் இருந்தார். இந்த பணம் நான் ஃபைனான்ஸ் கொடுத்து இடம் வாங்கினேன்.
கிடைக்கிற சம்பளத்தை வச்சு அப்போ இடம் வாங்கி போட்டேன். அதை விற்றதில் வந்த பணத்தை வச்சு ஃபைனான்ஸ் கொடுத்ததுல நிறைய பேர் எனக்கு தரல. அந்த லிஸ்ட்டை எடுத்துட்டு பார்க்க போனேன். என்னையே உத்து உத்து பார்த்துட்டு போனாங்க, வந்தாங்க. அடுத்த நாள் காலையில் கோழி அமுக்கிற மாதிரி என்னை நுங்கம்பாக்கம் ஆஃபீஸில் அமுத்தி கொண்டு போயிட்டாங்க. லேண்ட் கிராப் என்னன்னே சொல்லலை. கடைசி அது வேற சர்வே நம்பர், நான் ஏன் ஆளுங்க வச்சிருக்கிறது வேற சர்வே நம்பர். அதுக்கு பணம் கட்ட வச்சாங்க, அவமானப்படுத்தினாங்க, ஜெயிலில் இருந்தேன். கடைசியில் தமிழ்நாடு கஜானா வந்து எனக்கு 10 லட்சம் திருப்பி கொடுத்து லேண்ட் கிராப்பிங்லேருந்து வெளியானேன். ஆனால் பேர் போனது போனதுதான், அவமானப்படுத்துறது படுத்துறது தான். அவங்க அந்த விமலன், ராதிகா அந்த டீம்ல இப்போ எல்லாம் ஐஜி டிஐஜியா திண்டுக்கல் அங்கங்கே எங்கேயோ இருக்காங்க. என் பேரை வச்சு புகழடையணும்னு பார்க்குறாங்க, பண்ணிட்டும் போகிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஈகோவாக இருக்குது. நான் என்ன பண்ணுறது? நல்ல போலீஸ்லாம் இருக்காங்க. ரோட்டில் போகிற வர வண்டிலாம் அநியாயத்துக்கு பிடுங்குறாங்க, டார்கெட் வச்சு பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்ம நாட்டில் தான் நடக்குது. ரொம்ப அநியாயமாக இருக்குது. இப்போ துபாய் போனேன், 10-15 நாள் பார்த்தேன், ஒரு போலீஸை கூட பார்க்க முடியல. அது என்ன யூனிஃபார்ம்னு பார்க்க ஆசையாக இருக்குது, ஒரு ஆள் கூட இல்லை. ஆனால் சட்ட ஒழுங்கு நல்லா இருக்குது. இங்கே மக்களை வாட்டி வைக்கிறாங்க. இதெல்லாம் மாற்றணும்.
சார், இப்போ என்ன இதுக்காக
நான் இதுதாங்க எஃப்ஐஆர் போட்டு என்னை அவமானப்படுத்திட்டாங்க. நீ எஃப்ஐஆர் போடு போடு, நியாயமா இது அவங்க பண்றது? ஏன் போட்டு எல்லாத்துக்கும் நியூஸ் கொடுத்துட்றாங்க. அவங்களுக்கு அவங்க பேர் வரணும், நான் பெரிய, நீ என்ன பெரிய நடிகன்னா பெரிய ஆளான்னு அவங்களாம் நினச்சிக்கிறாங்க. நான் என்ன அவ்வளோ பெரிய முட்டாளா? இவ்வளோ வருஷம் அனுபவத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் என்ன பேசுறேன்னு தெரியாதா? அங்கே வந்தாங்க, அந்த பார்ட்டி பணம் கொடுக்குறவனுக்கு கூப்பிட்டாங்க. அவன் பொய் மேலே போய் சொல்லிட்டு என்ன சொல்கிறான், முன்னாடி நான் வந்து ஒரு பணம் இன்னொருத்தர் கொடுத்தேன், அந்த பணத்தை அவர் தரலை, தந்த உடனே வாங்கி கோவம் வருமா வராதா? ஏண்டா நான் உன்ட்ட பணம் கொடுத்தேன் அதை சொல்லுன்னு சத்தம் போட்டு, அது மனித இயல்பு தானே. உடனே நியூஸில் மன்சூர் அலிகான் சினிமா வசனம் பேசினார். எனக்கு கொடுக்குற வசனத்தை எனக்கு பேச தெரியாதா? போலீஸ் ஸ்டேஷனில் வந்தால் பேசணும், இது நீங்கள் தான் சொல்லணும். பையன் வாழ்க்கை வீணாகுது, ரெண்டு பொண்ணு கல்யாணம் இருக்கு, அவங்க என் பேரை வச்சு அவங்க புகழடைஞ்சு போய்கிட்டே இருக்கணும்னு பார்க்குறாங்க. அவங்க வேலையை அவங்க கடமையை நல்லா செய்யட்டும். இது ஒரு 100க்கு ஃபோன் போட்டால் உடனே அந்த ஃபோன் போட்டவங்களுக்கு சார்பாக நீங்கள் எஃப்ஐஆர் போட்டு அரசு வாரண்ட் போடுவீங்க, நியூஸ் கொடுப்பீங்கன்னா இது எந்த விதத்துல நியாயம்? நீங்கள் போடுங்க, நான் தப்பு பண்ணால் என் மேலே போடுங்க. எவ்வளோ நாள் போடுவீங்க? ஏன்னா 40 வருஷமா என்னை முன்னேற விடாமல், ஒரு படத்தில் நடிக்க விடாமல் என் தொழிலை நாசம் பண்ணிட்டு மன்சூர் அலிகான்னா அவங்களுக்கு இலக்காரமாக இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் தான் சொல்லணும்.
சார், அப்ப புகார் கொடுத்தவர்கள் மீதே நடவடிக்கை எடுக்கிறாங்களா சார்?
அதுதான் நான் வழக்கமாக நடக்கும். இங்கே பாருங்க, 5 வருஷமா கேட்குறேன், ஒரு சிஎஸ்ஆர் காப்பி RIT ஸ்டேஷன்ல போடலை. கேட்டால் இது பண போக்குவரத்து, நாங்கள் தலையிட முடியாதுன்னு அங்கே சொன்னாங்க. அப்புறம் இங்கே ஏன் போடுறாங்க? நான் அடிக்க போனானா அவன் கையில் ஏதாவது கம்பு இருந்துச்சா 6 பேரை கூட்டு அவன் ஒத்தையா போறதுக்கே அவன் அது துக்ளக்கு உங்களுக்கே தெரியும். இந்த இதில் மாட்டினான், கஞ்சா 2 பசங்கள்ட்ட வாங்கி சாப்பிட்ருக்கான். நான் உண்மைன்னு ஒன்று பலார்னு போலீஸ் முன்னாடி அரைஞ்சு முதுக பிடிச்சி இழுத்து இந்தா இழுத்துட்டு போங்கடான்னு. ஒரு அப்பனா நான் என்ன செய்யணுமோ அதை செஞ்சேன். இப்ப தப்பே பண்ணாத ஒருத்த மேல எப்படி பண்ணா மனசு குமுறமா இல்லையா? தவறு இல்லை இது. இதே தான் தமிழ்நாடு முழுக்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க.
நீங்க தான்
அவன் ஏத்து கூட பேச மாட்டான், அவனுக்கு பேசவே தெரியாது. அம்மா டைப்பு சொல்லுங்க.
நீங்க தான் பணம் வாங்கிட்டு வர சொல்லி அனுப்புறீங்களா? கொடுத்த பணத்தை திருப்பி வாங்க சொல்லி உங்க பையனை நீங்க தான் அனுப்பிச்சு விடுறீங்களான்னு.
இது புரியல
இல்ல, கொடுத்த பணத்தை திருப்பி வாங்க சொல்லி உங்க மகனை நீங்க தான் அனுப்பிச்சு விட்டுருக்கீங்களான்னு கேட்டேன்.
ஏங்க. இது வரைக்கும் வாழ்க்கையில் அவன் ஒரு வேலையே செஞ்சதில்லை. நான் அனுப்பிச்சு விடுறதுக்கு என்ன கூலிப்படையா? நான் ஷூட்டிங்கில் இருந்தேன். ரொம்ப நாள் ஏன்னா தின்னுட்டு சும்மா தண்டத்துக்கு ஊர் சுத்திட்டு இருக்கியடா இத்தனை பேர். அது அவனோட ஃப்ரெண்டோட அப்பாவும் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதனால சொல்லிக்கிட்டே இருந்தான். சரிங்களா? அது போறானே போன் வந்துச்சு, அப்பா நான் போய் கேட்க போறேன்னு கட் பண்ணா இவ்வளவு செய்திகள் வருது. நான் என்ன பண்றது?
இல்ல, இப்ப எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் என்ன சார் கோர்ட்டுக்கு தான் போறீங்களா சார்?
எது
எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கல்ல
போடட்டும், போட்டது தப்பு. அதை முதல்ல கிராஸ் பண்ணுங்க, தூக்கி போடுங்க. ஏன்னா நான் பண்ண அவமானத்துக்கு, அவங்க ஏற்படுத்த அவமானத்துக்கு என்ன பதில்? போலீஸ் இப்படியே பண்ணிக்கிட்டே போலாமா? இது தவறு இல்லை. கேட்டா அடிஷனல் போட சொன்னாருங்கிறாங்க. அடிஷனல் எங்கேயோ உட்காந்துட்டு ஏசி ரூம்ல பார்க்காம எப்படி போட சொல்லுவாரு? யார் பக்கம் நியாயம் இருக்கு? ஒரு 100க்கு போன் பண்ணா நீங்க என்ன பண்ணணும்? நடைமுறை இருக்கும்ல. அப்படித்தான் அஜித்குமார்னு ஒருத்தர் அடிச்சு கொன்னீங்க. என்னங்க இது?
சார், என்ன செக்ஷன் போட்டிருக்காங்கன்னா மிரட்டினாரு, ஆபாசமா பேசினாரு, எக்ஸ்டார்ஷன்லாம் இருக்கு. இதெல்லாம் நடந்திருக்கு உங்க பையன் கேட்டீங்களா?
போலீஸ் கேட்கணும்லங்க.
இல்ல சார், உங்க பையன்
சிசிடிவி கேட்டுங்க, அங்க உள்ளவங்களே சொன்னாங்க. போலீஸ் வந்த பிறகுதான் அந்த ஆளு அந்த கடன் வாங்கின வீட்டை விட்டு பூட்டை திறந்துக்கிட்டு கீழே வர்றான். எங்க பேசியிருக்க முடியும்? இது அப்பட்டமான குற்றச்சாட்டு. நான் என் பையனுக்கு வக்காலத்து வாங்க வரல. ஆனா தப்பில்லாம அவன் மேல இது சொன்னா நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும்? ஒரு அப்பனை நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும்? அவனுக்கு கல்யாணம் இருக்கு, தங்களுக்கு கல்யாணம் இருக்கு. உங்களுக்கு சொன்னேன்ல, ஆபாசமா பேசினான். அவன் கேரக்டர் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், விஸ்காம் படிச்சவன். அவன் பேசுற சத்தம் அவனுக்கே கேட்காது, அவ்வளவு அமைதியா பேசுவான்.
சொல்லுங்க, பெரிய கொடுமையா இருக்கு.
Okay sir.
நன்றி நன்றி வணக்கம். நன்றி வணக்கம். நான் இன்னும் ஆரம்பிக்கல, எதுவும் பண்ணல, அமைதி காத்துக்கிட்டு இருக்கேன். ஏதோ சொன்னாங்களே, ஆண்டவன் கடவுள் வந்து சோதனைகள் மேல சோதனைகளை நல்லவங்களுக்கு தருவான்னு, கடைசியில வெற்றியை கொடுப்பான்னு. அந்த கடவுளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எங்க இருந்து வருவா எப்படி வருவான்னு. நன்றி நன்றி, அழைப்பு கேட்டு வந்தமைக்கு நன்றி. நல்ல போலீஸ்லாம் இருக்காங்க, இது தவறு. அவங்க என்னை கேவலப்படுத்திட்டாங்க. அது ஏன் நடிகர்னா அவங்களுக்கு ஏன் அவ்வளோ இலக்காரமா இருக்குன்னு தெரியல. நான் போய் அங்கே போய் வில்லத்தனமா ஏதாவது பண்ணோமா, அவங்கள வணக்கம் பண்ணி மரியாதை செஞ்சு மாஸ்க் போட்டுக்கிட்டு தான் வணக்கம் போடுறேன். இல்லை அவங்க என்ன எதிர்பார்க்கறான்னு தெரியல. வெளியில போய் நின்றுட்டு ஐயா என் பையனை எப்படியாவது காப்பாற்றி விடுங்க ஐயோ அப்படின்னு கெஞ்சணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. தப்பு பண்ணியிருந்தா பரவாயில்ல. நான் எப்பவுமே பையனுக்கு வக்காலத்து வாங்குறவன் இல்லை, யாரா இருந்தாலும் சரி. நன்றி. போக்குவரத்துக்கு இடைஞ்சலா இருக்கு, போயிட்டு வாங்க. நன்றி, பார்த்துக்கலாம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. டேய் இந்தா வண்டி கொண்டு வச்சு முன்னாடி.